அஸ்ஸலாமு அலைக்கும். புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு எங்கள் மருதம் கேக்கரியும் மருதம் விளாக்ஸும் இணைந்து Giveaway Alert ஒன்றினை வழங்கியுள்ளோம். அனைத்து வாடிக்கையாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்று இந்த நியூஸ் கிடைக்காதவர்களும் வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தினமும் யூடியூப் கம்யூனிட்டி போஸ்டில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு விடையளிக்கும் அனைவரையும் குலுக்கல் முறையில் தெரிவு செய்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஃபைனலிஸ்ட் அதே நாள் சஹர் டைமிற்கு அறிவிக்கப்படுவார்கள். இப்படி 30 நாளும் தெரிவு செய்யப்படும் 30 பேருடன் சேர்ந்து நாங்கள் முதலில் கூறியது போல தொடர்ச்சியாக 30 நாட்களும் சரியான விடையளிப்பவர்களும் விசேடமாக இந்த Giveaway ஃபைனலிற்கு தெரிவாகுவார்கள். இவ்வாறு தெரிவாகும் அனைவரின் பெயர்களையும் பெருநாள் தினம் காலையில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்து முதல் 3 பேருக்கு மருதம் கேக்கரியின் பெறுமதியான ஸ்பெஷல் ஈத் கேக் பேக்கினை பரிசாக வழங்க தீர்மானித்துள்ளோம். அத்துடன் வெற்றியாளர்களை தெரிவு செய்யும் Live வீடியோ எங்கள் Marutham Vlogs YouTube சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். போட்டிக்கான நிபந்தனைகள்: ஒவ்வொரு நாளும் பகிரப்படும் கேள்விக்கான விடைகளை அன்றைய தினம் இரவு 10 மணி வரை யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளவும். அத்துடன் நீங்கள் தெரிவு செய்யப்பட்ட பின் எங்கள் Marutham Vlogs YouTube சேனலின் சப்ஸ்கிரைபராக இருப்பது மிகவும் முக்கியம். ஸோ கட்டாயம் எங்களோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளவும். அப்பதான் நாங்கள் தொடர்ச்சியாக போகக்கூடிய அனைத்து கேள்விகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். அடுத்ததாக கேட்கப்படும் கேள்விகளுக்கான விடைகள் யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் மாத்திரமே பகிரப்பட வேண்டும். இன்று உங்கள் முதல் விடையினை அளித்து 30 நாட்களும் சரியாக விடையளிக்கும் ஸ்பெஷல் ஃபைனலிஸ்டாக வரும் வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்டசாலி ஆவதற்கு நீங்கள் எல்லோரும் தயாரா? நீங்கள் செய்ய வேண்டியது Marutham Vlogs YouTube channel community போஸ்டில் ரமலான் முழுவதும் ஒவ்வொரு நாளும் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான விடை அளிப்பதுடன் உங்கள் பெயர், ஊர் என்பவற்றை விடையளிக்க தவற வேண்டாம். எங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த Giveaway அலர்ட்டினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து தொடர்ச்சியாக எங்கள் முயற்சிக்கு உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.